அல்காஹ்ஃப் வசனம் 21. அவ்வாறே அவர்களை நாம் மக்களுக்கு காண்பித்து கொடுத்தோம். நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்கு மெய்யானது என்பதையும் யுக முடிவு நாள் வருவது தொடர்பாக ஐயமே கிடையாது என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு செய்தோம். அப்பொழுது மக்கள் அவர்கள் விஷயத்தில் தமக்கிடையே சர்ச்சையில் ஈடுபடலானார்கள். அவர்கள் சிலர் இவர்கள் மீது கட்டடம் ஒன்றை எழுப்புங்கள், இவர்களை பற்றி அவர்களுடைய இறைவன் நன்கறிந்தவன் என்று கூறினர். ஆனால் அவர்கள் விஷயத்தில் செல்வாக்கு பெற்றவர்கள் இவர்கள் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்பியே தீருவோம் என்றனர். முந்தைய வசனத்தில் கூறியபடி குகைவாசிகளில் ஒருவர் யாருக்கும் தெரியாமல் நகருக்குச் சென்று உணவு வாங்கி கொண்டு திரும்பிவிட்டார். எனினும் அவர்களை நகர மக்களுக்கு அல்லாஹ் காண்பித்து கொடுத்து விட்டான். உடனே குகைக்கு வந்து சேர்ந்த மக்களில் சிலர் சுவர் எழுப்பி குகை வாயிலை அடைத்து விடுவோம் என்றனர். வேறு சிலர் குகைக்கு மேல் அடையாளத்திற்கு ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்புவோம் என்றனர். இறுதியில் அவ்வாறே செய்தனர். அடையாளம் காட்டப்பட்ட குகைவாசிகள். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் அவ்வாறே அவர்களை நாம் காண்பித்து கொடுத்தோம் என்று தெரிவிக்கின்றான். அதாவது குகைவாசிகளை மக்களுக்கு அடையாளம் காட்டினோம். அல்லாஹ்வின் வாக்கு மெய்யானது என்பதையும் யுக முடிவு வருவது தொடர்பாக ஐயமே கிடையாது என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு செய்தோம். முற்கால அறிஞர்களில் ஒன்றுக்கு மேற்பட்டோர் கூறியிருப்பதாவது, குகைவாசிகள் வாழ்ந்த அந்த காலத்து மக்களுக்கு மறுமை நாள் தொடர்பாகவும் மறுமையில் உயிரினங்கள் யாவும் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவது தொடர்பாகவும் ஐயம் இருந்து வந்தது. எனவே அதற்கு சான்றாகவும் ஆதாரமாகவும் அத்தாட்சியாகவுமே குகைவாசிகளை அல்லாஹ் எழுப்பினான். கடைக்கு சென்றவர் கதை. முற்கால அறிஞர்கள் மேலும் கூறியிருப்பதாவது, குகைவாசிகள் உண்பதற்காக உணவு வாங்கும் நோக்கில் அவர்களில் ஒருவர் நகருக்கு செல்ல எண்ணினார். அப்பொழுது அவர் மாறுவேடம் பூண்டு வழக்கமான பாதையில் செல்லாமல் வேறு பாதையில் சென்று நகரத்தை அடைந்தார். அந்த நகரம் அண்மை காலத்தில் தாம் வந்து போன நகரம்தான் என அவர் எண்ணிக்கொண்டார். ஆனால் மக்களோ பல தலைமுறை மாறியிருந்தனர். தமக்கு தெரிந்த அடையாளங்களில் எதையும் அவ்வூரில் அவரால் காண முடியவில்லை. அவ்வூர்வாசிகளில் பொதுவானவர்களோ தனிப்பட்டவர்களோ யாரையும் அவருக்கு அடையாளம் தெரியவில்லை. எனவே உள்ளூர திகைக்கப்பட்ட அவர், இந்த ஊர் நேற்று மாலை நான் கண்ட அமைப்பில் இல்லையே என்று சொல்லிக்கொண்டார். பின்னர் முதலில் இங்கிருந்து விரைவாக புறப்பட்டு விடுவதே எனக்கு நல்லது என்றும் கூறினார். பிறகு உணவுப் பொருள் விற்பனை செய்து கொண்டிருந்த ஒருவரை நாடிச் சென்று தாம் கொண்டு வந்த வெள்ளிக்காசை அவரிடம் கொடுத்து அதற்கு பதிலாக தமக்கு உணவுப் பொருள் தருமாறு கேட்டார்.
அந்த காசை அந்த மனிதர் கண்டதும் அதையும் அதில் பொறிக்கப்பட்ட முத்திரையையும் வினோதமாக பார்த்தார். எனவே அந்த வெள்ளிக்காசை பக்கத்து கடைக்காரரிடம் அந்த மனிதர் கொடுத்தார். இப்படியே ஒருவர் மாற்றி ஒருவராக அந்த காசை கடைக்காரர்கள் வாங்கி வாங்கி பார்க்கலாயினர். இறுதியில் இவருக்கு புதையல் ஏதேனும் கிடைத்திருக்க கூடும் என்று அவர்கள் பேசிக்கொண்டனர். புதையலில் அந்த காசை அவர் பெற்றிருக்கலாம் என்பதால் அவரை பற்றியும் அந்த காசு அவருக்கு எங்ஙனம் கிடைத்தது என்பது பற்றியும் விசாரிக்கலாயினர். உம்முடைய ஊர் எது என்றும் விசாரித்தனர். அதற்கு அவர், நான் இந்த ஊர்வாசிதான். நேற்று மாலை வரை நான் இங்கேதான் இருந்தேன். மன்னர் திக்யானூஸ் தான் இங்கு ஆண்டு கொண்டிருந்தார் என கூறினார். அதையடுத்து அவர் பைத்தியம் என்று கருதிய அந்த மக்கள் அவரை தம் ஆட்சியரிடம் கொண்டு சென்றனர். ஆட்சியர் அவரிடம் அவரை பற்றி விவரங்களை கேட்க அவரும் எல்லா விவரங்களையும் அவர்களுக்கு தெரிவித்தார். உடனே அவ்வூரின் ஆட்சியரும் மக்களும் அவருடன் புறப்பட்டு குகைக்கு வந்து சேர்ந்தனர். அப்பொழுது அக்குகைவாசி மக்களிடம், என்னை முதலில் குகைக்கு செல்ல விடுங்கள், என் நண்பர்களுக்கு தகவல் சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர் உள்ளே நுழைந்தார். அவர் எவ்வாறு குகைக்குள் சென்றார் என்பதே அந்த மக்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லப்படுகிறது. குகை தோழர்கள் பற்றிய செய்தியை மக்களுக்கு தெரியாமல் அல்லாஹ் மறைத்து விட்டான். மற்றொரு தகவலில் காணப்படுவதாவது, அவர் முதலில் குகைக்குள் நுழைந்த பின்னர் மக்களும் குகைக்குள் நுழைந்தனர். குகைவாசிகளை கண்டனர். அந்த அரசன் குகைவாசிகளுக்கு முகமன் சலாம் கூறி அவர்களை ஆறத் தழுவினர். ஒரு தகவலின்படி அரசர் முஸ்லீமாக இருந்தார். அவர் பெயர் தீதூசிஸ் ஆகும். அவரது சந்திப்பால் குகைவாசிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். அவருடன் உரையாடி தங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டனர். பின்னர் அவருக்கு முகமன் கூறி வழி அனுப்பி வைத்தனர். பின்னர் படுக்கைகளுக்கு திரும்பினர். வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் அதையடுத்து குகைவாசிகளுக்கு இறப்பை கொடுத்தான். அல்லாஹ்வே நன்கறிந்தவன். இதையே இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் அவ்வாறே அவர்களை நாம் காண்பித்து கொடுத்தோம் என்று குறிப்பிடுகின்றான். அதாவது அவர்களை நாம் உறங்கச் செய்து பின்னர் அவர்களின் தோற்றத்திலேயே அவர்களை எழுப்பியதைப் போன்றே அவர்களை அக்கால மக்களுக்கு நாம் காண்பித்து கொடுத்தோம். வழிபாட்டு தலம் எழுப்பினர். அடுத்து நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்கு மெய்யானது என்பதையும் யுக முடிவு நாள் வருவது தொடர்பாக ஐயமே கிடையாது என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு செய்தோம். அப்பொழுது மக்கள் அவர்கள் விஷயத்தில் தமக்கிடையே சர்ச்சையில் ஈடுபட்டார்கள் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது மறுமை நாள் தொடர்பாக அம்மக்கள் சர்ச்சையில் ஈடுபட்டனர். சிலர் மறுமை நாள் உண்டு என்றனர், வேறு சிலர் அதை மறுத்தனர். எனவே குகைவாசிகளை மக்கள் நேரடியாக கண்டதை மக்களில் சிலருக்கு சாதகமான சான்றாகவும் வேறு சிலருக்கு எதிரான சான்றாகவும் அல்லாஹ் ஆக்கினான். அடுத்து அவர்கள் சிலர் இவர்கள் மீது கட்டடம் ஒன்றை எழுப்புங்கள், இவர்களை பற்றி அவர்களுடைய இறைவன் நன்கறிந்தவன் என்று கூறினர் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது அவர்களின் குகை வாயிலை மூடிவிடுங்கள், அவர்களை அதே நிலையிலேயே விட்டுவிடுங்கள் என்றனர். ஆனால் அவர்கள் விஷயத்தில் செல்வாக்கு பெற்றவர்கள் இவர்கள் மீது வழிபாட்டு தலத்தை எழுப்பியே தீருவோம் என்றனர். இவ்வாறு கூறியோர் யார் என்பது தொடர்பாக இருவேறு கருத்துகள் உண்டு என்கிறார் விரிவுரையாளர் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்களில் முஸ்லிம்களே இவ்வாறு கூறினர் என்பது ஒரு கருத்து, இணை வைப்பாளர்கள்தான் அவ்வாறு கூறினர் என்பது மற்றொரு கருத்து. அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.